ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
ஒரு அடர்ந்த வனம். அந்த வனத்துக்கு நடுவில் ஒரு சின்ன கிராமம். அது அடர்ந்த வனத்துக்கு நடுவில் இருக்கிறதுனால விஷ பாம்புகளுடைய பிரச்சனை அதிகம். ஆனால் அந்த ஊரில் ஒரு வயதான பாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன வகையான விஷ நாகம் தீண்டினா அதுக்கு என்ன மூலிகை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியும். அதை வச்சு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பலருடைய உயிரையும் காப்பாற்றியிருக்காங்க அந்த பாட்டி. ஆனால் காலத்தின் கட்டாயம் ஒரு நாள் பாட்டியை பாம்பு கடிச்சிருச்சு. ஐயோ, நம்ம உயிரெல்லாம் காப்பாற்றின பாட்டியே பாம்பு கடிச்சிருச்சேன்ட்டு அந்த பாட்டியை சுற்றி ஊர் மக்கள் எல்லாம் நிற்கிறாங்க. வாயில் பாட்டிக்கு வந்து அப்படியே நொர நொறையாக தெப்புது. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கவங்க சிலர் பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, பாட்டி பாட்டி என்ன ஆச்சு? பாட்டி பா பான்னுது, அதான் பாம்பு கடிச்சிருச்சு. சரி பாட்டி, என்ன பாம்பு கடிச்சுது? பாட்டி வந்து கா கான்னுது. கட்டு விரியனான்னு கேட்குறாங்க. இல்லை, கண்ணாடி விரியன்னு சொல்லுது. சரி பாட்டி, உனக்கு தான் எந்த நாகம் கடிச்சா அதுக்கு என்ன மூலிகைன்றது தெரியுமே, இந்த கட்டு விரியன் கடிச்சிருக்கே அதுக்கு என்ன மூலிகைன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து பாட்டி ஆ ஆன்னுது. அகத்திச்சாரான்னு கேட்குறாங்க. இல்லை. அப்போ திரும்பவும் ஆ ஆன்னுது. என்ன அத்திச்சாரான்னு கேட்குறாங்க. அதுக்கும் இல்லைன்னுது பாட்டி. என்னதான் பாட்டி, என்ன வழிமுறை உங்களை காப்பாற்றுறதுக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்க ஒருத்தனை கிட்ட கூட்டுச்சு பாட்டி. அவன் வந்து அவன் காது கிட்ட வந்து அது தொழில் ரகசியம்னு சொல்லி செத்துருச்சுங்க.